வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில சங்கிகள் கம்யூனிஸ்டுகளிடம் வம்பிழுத்து அடி வாங்கிட்டு ஓடுன ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். சங்கிகளுக்கு பொதுவாகவே யாரையாவது மிரட்டி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து மக்கள்கிட்ட ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இது அரசியலாக்குறது தான் அவங்களுடைய வேலையா, அதான் அவங்க அஜெண்டாவே வச்சு செய்வாங்க. அப்படிதான் இந்தியா முழுவதும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ கிறிஸ்துமஸ்ல கூட அவ்வளோ கலவரம் பண்ணி, அவ்வளோ அடிச்சு, அவ்வளோ வன்முறையை தூண்டி, நீ எப்படி எங்க நாட்டுல வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட போச்சு அப்படின்னு கேட்கிற ஒரு கேடுகட்டுத்தனத்தை தான் நம்ம பார்த்தோம் காலையில கூட. ஆனா இப்ப என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியில தேவையில்லாம வம்பிழுத்திருக்கிறாங்க. என்ன பண்ணிருக்கிறான், அங்க இருக்கிற சிபிஐ கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, அவங்க சொந்த இடத்துல லெனினுக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. இந்த சங்கிக பார்த்துட்டு மூடிட்டு அப்படி கிளம்பி இருக்கணும். ஆனா சங்கிகள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு வந்து லெனின் சிலைக்கு வச்சு, லெனின் சிலைக்கு பக்கத்திலே வச்சு, அந்த பீடத்திலே வச்சு பயங்கரமா வந்து பாரத் மாதா கி ஜெயின் கோஷம் போட்டு, வந்தே மாதரம் கோஷம் போட்டு, இங்க வந்து எப்படி லெனின் சிலையை வைக்க போச்சுன்னு சண்டை போடுறான். சொந்த இடத்துல லெனின் சிலையை வச்சிருக்காங்க கம்யூனிஸ்டுகள். ஆனா சங்கி பயலுக பிள்ளையார் கோயில பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு போய் வச்சு ஏழரை இழுக்கிறான். இதை அப்படியே எடுத்துட்டு போங்க. பாபர் மசூதி 49ல உள்ள போய் ராமர் சிலையை வைக்கிறான். ராமர் லக்ஷ்மணன் சீதா சிலையை வச்சு வம்பிழுத்து ஏழரை இழுத்து, அப்புறம் 49ல போட்ட பூட்டு 89ல தான் திறக்கிறாங்க திரும்ப. புரியுதுங்களா? அப்ப இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான வேலைகளை செஞ்சு வைக்கிறது தான் சங்கிக. அதை கொண்டு வந்து கம்யூனிஸ்டுகள்கிட்ட காட்டலாம் அப்படின்னா கம்யூனிஸ்டுகள் எப்பயும் போல வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. நீங்க கேரளாவில எடுத்துக்கோங்க, பாஜக காரன் ஏதாவது ஓவரா சலமுனானா அடிச்சு நேரடியாவே ஓட விடுவாங்க. நம்ம பார்த்திருக்கோம், பாருங்களேன். பாத்தீங்கல்ல, பாஞ்சு பாஞ்சு விரட்டி அடிக்கிறாரு ஒரு தோழர் நின்னுட்டு. அவங்க குச்சி வச்சு நீளமா இங்க குச்சி வச்சுட்டு இப்படி அடிக்க ட்ரை பண்றாங்க. உள்ள புகுந்து விரட்டி கடைசியில ஓடுறானுங்க. பாத்திருப்பீங்க, ஓடுறானுங்க தப்பிச்சேன் பொழைச்சேன்னு. இந்த சங்கிய போற இடத்தெல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கிறவனுங்க வடக்க மாதிரி 10 பேரை சேர்த்துக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணி குண்டர்கள் வேலையை பார்த்து மக்களை மிரட்டலான்னா அது கம்யூனிஸ்டுகள்ட்ட ஆகாது. அதுதான் கேரளாவில பார்த்தோம். தமிழ்நாட்டுல இங்க தாடி கொம்பு, திண்டுக்கல் தாடி கொம்பு, அங்க அவங்க பாட்டு கம்யூனிஸ்டுகள் ஓரமா நின்று ஒன்றிய அரசை விமர்சிக்கிறாங்க. பாஜக காரனுக்கு ஏன் பொத்துக்கிட்டு வருது? நீ ஒரு மேடையை போட்டு தனியா விமர்சி. ஒரு அரசியல்னா என்னங்க, விமர்சனம் வைப்பாங்க. அந்த விமர்சனம் சரியா இருந்துச்சுன்னா திருத்திக்க, இல்லையா இன்னொரு மேடை போட்டு நீ பேசு, அதான் அரசியல். ஆனா நீ பேசக்கூடாதுன்னு ஓடி வந்து மயக்க புடுங்கிறது இருக்குல்ல, அதுக்கெல்லாம் திமிர்த்தனம் வேணும். அப்புறம் வச்சு அடிச்சு பொளந்து மூஞ்சி மோரெல்லாம் உடச்சு அனுப்பி விட்டாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரிதான் தூத்துக்குடியில தோழர்கள் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்க போய் நின்னுகிட்டு ஒருத்தர் சங்கி போய் மைக்க புடுங்குறான். அப்புறம் என்ன, வச்சு துவச்சு துவச்சு அனுப்புனாங்க. அதுலயாவது சங்கியை திருந்திருக்கணும்ல, பாருங்க.
பொருளாதார இறையாண்மையும் இந்த நாட்டுடைய
பாத்தீங்கல்ல, வச்சு வெளுத்து அனுப்புனாங்களா? இவங்க திருந்த மாட்டாங்கல்ல. இப்ப எங்க போய் ஏழரை இழுக்கிறான்? பாண்டிச்சேரியில கூட்டணி ஆட்சியில ரங்கசாமி அவங்களோட பாஜக கூட்டணி வச்சா இப்ப ஆட்சி அமைச்சிருக்கான். இப்ப அவங்களுக்கு திமிராயி போச்சு. பாண்டிச்சேரியில நாங்க தான் அப்படின்னா, பாண்டிச்சேரின்னா உனக்கு எழுதிய இடம் கொடுத்துருக்கு. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக ஒரு துருப்பிடிச்சாணி கூட புடுங்காதவன், காட்டி கொடுத்தவங்க நீங்க. இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டுக்காக உழைத்து, இந்த நாட்டுக்காக எல்லாத்தையும் கொடுத்து, உயிர் உடம்பு ஆவி எல்லாம் கொடுத்து போராடியவர்கள் இஸ்லாமியர்கள். அவங்கள விரட்டி அடிச்சு, அவங்கள கடுப்படிச்சு, அவங்கள காலி பண்ணி, அவங்கள ரொம்ப துன்புறுத்தி எல்லா அயோக்கியத்தனம் பண்ண கடைசியில எங்க வந்து நிக்கிற? கம்யூனிஸ்டுகள்கிட்ட. கடைசியில மட்டும் இல்ல, தொடக்கத்துல இருந்தே பாஜகவினுடைய முன்னோர்கள் கோல்வார்க்கர் அவர் சொல்றாரு, திரிசூலத்துல 3 சூலங்கள், 3 கூர்மையான பகுதி இருக்கும். அது ஒண்ணு இஸ்லாமியர்களை அழிக்க, ரெண்டாவது கிறிஸ்தவர்களை அழிக்க, மூணாவது கம்யூனிஸ்டுகளை அழிக்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப கம்யூனிஸ்டுகள்னாலே இவங்களுக்கு காண்டாகும், கடுப்பாகும், எரிச்சலாகும். என்னடா ஆகுனா வந்து 10 பேர் நின்றுகிட்டு சண்டை போடுறாங்களே அப்படின்னு எரிச்சப்படுவோம். இந்த திமிரு பிடிச்சவங்க சம்பந்தமே இல்லாம கொண்டு போய் பிள்ளையார் சிலையை வச்சிருக்காங்க லெனின் சிலை பக்கத்துல. இதுவும் பொது இடத்துல கூட இல்ல, பொது இடத்துல இருந்தாலும் நீ யாருடா வைக்கிறதுக்கு, இது சொந்த இடத்துல வச்சிருக்கிற லெனின் சிலை. உனக்கு அவ்வளவு யாரு கொடுத்தா? அவ்வளவு ஊக்கத்தொக்கம் யாரு கொடுத்தா? அவ்வளவு சங்கிகளுக்கு என்ன பிளானு? அடிச்சு ஓட விட்டுற மாட்டோமா? தார்பாய வேற சுத்தி வச்சிருக்கிறாங்க சிலை மேல. தார்பாயை சுத்தி வச்சோடனே தோழர்கள் கேள்விப்பட்டு மொத்தமா போய் தார்பாயெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு சங்கிகளை அடக்கி வாசிங்க, சங்கிகள் இந்த கலவரத்தை தூண்டுற விஷயத்தெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்கிறாதீங்க, இதெல்லாம் நின்னு வேடிக்கை பார்க்குது பாரு போலீஸு, கொஞ்சம் திருந்துடா போலீஸு, நீங்க சங்கிய மேல ஆக்ஷன் எடுக்கணும், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு காவல்துறை 2 போடு போட்டு இதெல்லாம் நாங்க முறியடிச்சு ஓட விடுவோம்னு முழக்கம் போட்டிருக்கிறாங்க பாருங்களேன்.
தள்ளி விட்டுருவாங்க.
பாத்தீங்கல்ல, பிள்ளையார கொண்டு போய் வைக்க சொன்னது யாரு? பாரத் மாதா கி ஜெயன் கத்த சொன்னது யாரு? இந்த நாட்டுக்கு நீங்க என்ன பெருசா அறுத்து தள்ளிட்டீங்க, நட்டு முடிச்சிட்டீங்க. இந்த நாட்டையே துண்டாடி பணக்காரர்களுக்கு கொடுத்துருக்கீங்க கையில. இந்த நாட்டை வித்துட்டீங்க, மிச்சம் ஒண்ணுமே இல்ல. நின்னுட்டு கொஞ்சம் பேர் கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா வந்து நின்னுகிட்டு என்ன ஊக்க துக்கம் இருந்துச்சுன்னா லெனின் சிலைக்கு பக்கத்துல நீங்க பிள்ளையார் சிலையை வச்சு நீங்க இது ஜிக்டா காட்டுவீங்க, மிரட்டி பார்ப்பீங்க, வேடிக்கை பார்ப்போமா? ஏதோ தோழைங்க பேசிட்டு இருக்கிறானுங்க. தேவையில்லாம இங்க எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வச்சீங்கன்னா அடிச்சுதான் அனுப்புவோம். அதான் மார்க்சிஸ்ட் தோழர்கள் அடிச்சு அனுப்புனதை பார்த்தோம். அடுத்து உங்களை அடிச்சு வெளுத்து விரட்டி அடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. அடக்கி வாசிக்கங்க. சாமானிய பொதுமக்கள் கொஞ்சம் அச்சப்படுவாங்க, எதுக்குடா ஒம்புன்னு ஒதுங்கி போவாங்க. உங்களை மாதிரி அராஜகம் பிடிச்ச கோஷ்டிகளை அடிச்சு ஓட விட்டவங்க வரலாறு எங்களுக்கு 100 ஆண்டு வரலாறு இருக்கு. படிச்சுட்டு வந்து நில்லு, சரியா? அப்படி நெஞ்ச தூக்கிட்டு வந்து இங்க வந்து ஏதாவது பண்ணி தோழர்களை ஏதாவது பண்ணிடலாம்னா அடிச்சுதான் ஓட விடுவோம். பார்த்து இருந்துக்குங்க.